டேய் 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 சோழமுத்தா. அப்பாடா.
கடவுளே, இன்னைக்கு வியூஸ் சூப்பராக போகணும். Hello friends, welcome to D D Tamilan. என்னடா பட்டையெல்லாம் போட்டு வந்து இப்படி வந்திருக்குதுன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லை, இன்றைக்கி பிரதோஷம். அதனால் காலையில எழுந்துச்சி குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு பட்டையை போட்டு வந்தாச்சு.
பட்டையை போட்டுட்டா நல்லவன் நம்பிடுவாங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேறு எதுவும் கிடையாது, ஆயப்பா கேம் தான் இன்றைக்கி நம்ம விளையாட போகிறோம்.
இது என்ன இது?
அது என்னடா ஆயப்பா கேம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பேபி சிட்டர் வேலை பார்ப்போம் பார்த்தீங்களா, அதுதான் நான் ஆயப்பா கேம் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா பெண்கள் வேலை பார்த்தா ஆயம்மான்னு சொல்கிறோம், அப்போ நம்ம வேலை பார்த்தா ஆயப்பா தானே. எப்படி கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
கேமோட நேம் பார்த்தீங்கன்னா தி பேபி இன் எல்லோ. அந்த கேம் தான் நீங்கள் நம்ம ப்ளே பண்ண போகிறோம். இங்கே வாங்க, நம்ம கேம்குள்ளே போகலாம்.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ லிஃப்ட்டில் வந்துட்டு இருக்கு. சைடில் பார்த்தீங்கன்னா பேபி சிட்டர் வாண்டட் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது பேபி சிட்டருக்கு ஆள் தேவை அப்படின்னு போட்டிருக்காங்க. லாஸ்ட்டு கேட், லாஸ்ட்டு கேட்டா என்னன்னு தெரில, புரியல.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
வெளில போகணுமா? ஃபைண்ட் the apartment ten ஆறு. ஓகே, இங்கே என்னமோ இருக்குது, எடுக்கலாமோ? லாக்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எடுக்க முடியாது எதுவும். வந்து நம்பர் எயிட்டு, நம்பர் செவன். அப்போ இந்த சைடில் தான் போகணும்னு நினைக்கிறேன். இந்த இருக்குது நம்பர் டென், இந்த இருக்குது. செக் the under the பிளான்ட்டா இதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. ஓகே, இதை அங்கிட்டு தூக்கி போட்டுருவோம். போங்கிட்டு சாவி எடுத்துப்போம். டோர் அன்லாக் பண்ணியாச்சு, திறக்கிறான். இந்த குழந்தைய தான் பார்த்துக்கணுமா? என்னடா அது, இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் டைட்டிலே போடுறாங்க இங்கே. பேபி இன் எல்லோ அப்படின்னு போட்டாங்க டைட்டிலு. பேபிக்கு வந்து ஃபீட் பண்ண சொல்கிறாங்க. பாட்டில் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கான். ஃபஸ்ட்டு இந்த குழந்தைய பார்ப்போமே. எடா இப்படி முழிக்கிற? ஆந்தகண்ணா ஆந்த மொழி முழிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். இவனை பார்த்தாலே சந்தேகமாக இருக்குது. ஏ, உனக்கு கழுத்து வலிக்கலாடானா திரும்பிக்கிட்டே இருக்கியே. சத்தியமாக அவனை பார்க்கறதுக்கு சந்தேகமாக தான் இருக்குது. முட்டை மொழி முழிக்கிறான். நீ முழிச்சிக்கிட்டு ஃப்ரிட்ஜில் இருக்கான். இதான் கிச்சனா? இதான் கிச்சன். ஓப்பன் பண்ணி வந்தா இருக்கு. இந்தா குடிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், குடித்த உடனே பாத்ரூம் போயிட்டான். குடித்த உடனே போறியாடா, என்னடா நீ பண்ணணும்? Take the baby to change the டேபிளா? Change டேபிளா? எங்கே கொண்டு போகிறதுன்னு தெரில. சரி, இருந்தாலும் குழந்தைய தூக்கிட்டு கிளம்புவோம். கொண்டு போய் வைக்கணும்னு நினைக்கிறேன். வச்சாச்சு, எதுவுமே ஆகலையே, என்னன்னு தெரிலையே. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவனை வந்து தூக்கி பறக்க விடுவோம். எங்கடா அழுகுறான் ஃப்ரெண்ட்ஸ். சரி சரி சரி, சூ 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 சூ, அழாதீங்க.
இதான் நினைக்கிறேன். அந்த சேஞ்சிங் நெட் மெட் மேட்டா
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
மெட்டா மேட்டா ஏதோ ஒன்று. இப்போ என்ன பண்ணணும் அடுத்தது? இங்கே என்ன ஏதோ இருக்கு மினிக்கிட்டு இருக்கு. ஏதோ பன்னெண்டு கலெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏதோ போட்டிருக்கானுங்க. இதை நான் அங்கேயும் பார்த்தேன், ஆனால் என்னன்னு தெரில. இதைத்தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அது நாப்கின்னா இது என்னமோ சொல்லுவாங்களே அது. ஐயோ பேர் மறந்து போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆ டைப்பர் டைப்பர். ஏ இங்கடா இங்கேருந்து குழந்தைய காணோம். இருங்க இதை வச்சுட்டு போவோம். இங்கே கடை நீ எப்பட்றா நீ இங்கே வந்த? அங்கே தானே இருந்த. சீக்கிரம் மொழியே சரியில்லையே. சரி இவனை இங்கே வச்சுருவோம். அடுத்தது இப்போ டைப்பரை போய் எடுத்துகிட்டு வந்து மாட்டிட்டுருவோம். சேஞ்ச் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பெட்டு கொண்டு போகணுமா? ஏன்னா இப்போ தான்டா வந்தேன் வீட்டுக்குள்ளே. பெட்டு எது எது எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியாதாடா. நமக்கு தெரிஞ்சது இங்கே என்ன இருக்குது? இங்கே பாத்ரூம் இருக்குது. ஓகே, கிச்சன் இருக்குது. இது என்ன ரூம் தெரில, லாக்கில் இருக்குது. இது ஓப்பன் பண்ணலாம். ஸ்டோர் ரூம் அது. இங்கே மேலே ஒன்று இருக்குது லாக்கில். என்னன்னு தெரில, சாவி கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த தான் இருக்குது. இந்த பொம்மை போட மாட்டிருக்கு, அதை பார்த்தாலே தெரியுது இவன் ரூம் தான். தூங்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தூக்கி போட்டாச்சு. ஓ ஸ்டோரி படித்தா தான் அவன் தூங்குவானாமா? இல்லைன்னா தூங்க மாட்டாராமா அவரு? ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு கேட் இருக்குது, கலெக்ட் பண்ணிப்போம். என்னன்னு தெரில, ஏதோ கலெக்ட் ஆகுது. கடைசியில் பார்த்து பண்ணணும். இதான் பன்னெண்டு கலெக்ட் பண்ணணும், ரெண்டு கலெக்ட் பண்ணியாச்சு. இதைத்தான் படிக்கணுமா? என்ன ஃப்ரெண்ட்ஸ் கீழே விழுந்துட்டு போய் உட்காந்தாச்சு. உட்காந்து படிக்கணுமா? ஓகே, ஸ்டோரி முடிஞ்சிருச்சு. டோரை க்ளோஸ் பண்ணிட்டு போக சொல்கிறானுங்க. சரி ஓகே, டோரை க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ் பேரண்ட்ஸ் வர்றதுக்கு வெயிட் பண்ணணுமா? சரி நேரம் போயிட்டு டிவி பாடுறா சோஃபால அப்படிங்கிறானுங்க. இப்போ இப்போனாலும் ஃப்ரீ டைம் கிடச்சிச்சு. அவ்வளோ நேரம் வேலை பார்த்து ரொம்ப டயர்டாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். டிவி மேலே ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, கலெக்ட் பண்ணிச்சு. மொத்தம் மூணு கலெக்ட் பண்ணியாச்சு. ஓகே, டிவி பார்ப்போம். தூக்கம் வருது. ஆ தூங்குவோம். அவ்வளோதானா? ஏய் சனியை பிடிச்சானே ஃப்ரெண்ட்ஸ். இந்த பையன் வந்து இறந்துச்சிட்டான். இவனை போய் செட்டில் பண்ணணுமா? ஏன்டா செத்து நேரம் தூங்க விட மாட்டியேடா. இது எப்படி ஓப்பன் ஆனிச்சு? ஓப்பனில் தான் வச்சுட்டு இருந்தோமோ? சரிங்க க்ளோஸ் பண்ணிட்டோம். ஏ எங்கடா குழந்தைய காணோம்? ஃப்ரெண்ட்ஸ் இங்கேருந்து குழந்தைய காணோம். சம்திங் ராங், ஏதோ இருக்குது. நான் அந்த நேரம் தெரிச்சு ஓடி இருந்திருப்பேன். இவன் இங்கே உள்ள சாவை தான் போகிறான் பாருங்க. அகால மரணம் அடைய போகிறோம். இங்கே இருக்கான். எப்படா இங்கே வந்த? என்னடா அது வாய் பாருங்க. ஓ சரி வா வா வா. எதுக்கு இப்போ அழுகுற? சூ அழுவாதீங்க அழுவாதீங்க அழுவாதடா. அழுதினா அட்டி தான் பார்த்துக்க. உங்கள் அப்பா அம்மா மாதிரி கிடையாது. என்ன பண்ணணும்? மறுபடியும் இப்போ கொஞ்சம் பெட்டில் பண்ணணுமா? எனக்கு வேறு வேலையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். தூங்க வேண்டியதானே வேலையா? ஏன்டா இப்படி தொந்தரவு பண்ணுற? என்னையும் தூங்க விட மாட்டேங்கிற. இங்கே போய் தூங்கு. இந்த பொம்மை கொடுக்கணுமோ? இந்த பொம்மையை வச்சுக்க. ஏ என்னடா பொம்மையை அடித்து பறக்க விட்டான்? இந்த இந்தா வச்சுக்க.
ஏய் இந்த பொம்மை தான் வேணுமா? இந்தா ரேபிட் வச்சுக்கோ. என்ன எல்லாத்தையும் அடிச்சு பறக்க விட்றான். இதை வச்சுக்கோ. இப்போ சிரிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் போய் டிவி பார்க்க சொல்கிறாங்க. மறுபடியும் அழுவான். எழுந்துச்சு போகணுமாடா, போய் தூங்குவோம். ஆ தூங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கண்ணு சொக்குது. அவ்வளோதான் தூங்கியாச்சு. இது night two friends. Night ஒன்று முடிஞ்சிருச்சு. மறுபடியும் குழந்தைக்கு வந்து பால் கொடுக்கணுமா?
குடிடா, நல்லா குடி.
ஃப்ரிட்ஜுக்கு போக சொல்கிறானுங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இங்கேருந்து பால் பாட்டில் காணோம். இப்போ தானே பார்த்தேன். ஏன் ஏன்னா டோர் லாக் ஆயிடுச்சு. ஏய் என்னை வச்சு எதுவும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலை.
என்னடா பண்ணுறீங்க? பயமாக இருக்குடா, திறங்கடா டோரை. ஃபைண்ட் the பாட்டில. ஏய் என்னடா நான் பேபி சிட்டர் வேலைக்கு வந்தேனா இல்லை கண்டுபிடிக்கிற வேலைக்கு வந்தேனாடா? இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், எடுத்தாச்சு. இப்போ டோர் ஓப்பன் ஆகுது. நான் முதல்ல பார்க்கல எனக்கு குழந்தை இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏடா வர வர கொடூரமாயிட்டு இருக்கே. முதல்ல பார்க்கையில ஒரு மாதிரி இருந்தான், இப்போ பார்க்க ரொம்ப கொடூரமாக இருக்கான். ஓகே பால் கொடுத்தாச்சு. இப்போ என்ன பாத்ரூம் போயிடுவான் கரெக்டாக. ஒன்றா ஒன்று சேஞ்சிங் டேபிள் கொண்டு போகணுமா? ஏய் என்னடா இது ஃப்ரெண்ட்ஸ், டைவருக்கு கண்ணு முளைச்சி ஓடிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் போட்டு உடச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். எங்கே இருக்க எங்கே இருக்க? இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கான். ஏ என்னடா முட்டையெல்லாம் வெடிக்குது. இருக்கு இந்த வீட்டில் பேய் இருக்கு. கீழே வரலன்னு நினைக்கிறேன், மேலேயே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். லாக்ல இருந்துச்சு. இந்த ரூம் எப்படி ஓப்பன் ஆச்சு? இதேடா அந்த குழந்தைக்கு மாட்டி விடணும். குழந்தைய தூக்கிட்டு ஓடிடாம இருந்தா சரி. இப்போ வந்து குழந்தைய போயிட்டு பெட்டில் வைக்க சொல்கிறானுங்க, தூங்க வைக்க சொல்கிறானுங்க. ஏ இப்படியே உட்காந்துப்போம். காலையில் விடியிற வரையும் இப்படியே உட்காந்துருந்தோம்னா வீட்டில் அவங்க அம்மா வந்துடுவாங்க, அப்படியே தப்பிச்சிடலாம். இருங்க லைட்டாக திறந்து பார்ப்போம். அண்ணன் பார்த்தீங்களா? ஏய் உன்னை எதுவும் செய்ய மாட்டப்பா, நீ எதுவும் செய்யக்கூடாது சரியா? சரி அங்கிள், சரி அங்கிள்.
வயிறு எரிஞ்சு சொல்றேன், உனக்கு மிமிக்ரி வேலை தான்டா சாவு.
கிட்டலாம் வச்சு பின்னாடி செய்ய போகிறான். இன்னைக்கு என்ன வேற ஸ்டோரியா? சரி படிக்கிறேன் கேளு. ஒரு காலத்தில் ரேபிட் இருந்துச்சான். அது இந்த மாதிரி ஒரு குழந்தைகிட்ட மாட்டிக்கிட்டான்.
When the vagrant said, "Time to play," but his big red eyes they
அதே மாதிரி இப்போ சொன்ன மாதிரியே அந்த ஒரு எவனோ ஒருத்தன் வரான் மாட்டிக்கிட்டான்னு போட்டிருக்கு. சனியனை பயந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் உனக்கு இந்த இது பூனைக்குட்டி அதெல்லாம் எடுத்து கொடுக்கணுமா? இந்த இருக்கு, இதுதான் கேட்குறானுங்க. ஏன் ஏய் மிதிச்சு போடுவான் பார்த்தீங்கன்னா. இதை வச்சுக்க. ஒவ்வொரு நாளைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு பொம்மை கொடுக்கணுமா? சரி ஓகே, மறுபடியும் ஸ்டோரி படிக்கிறேன் கேளு. அவ்வளோதான், ஸ்டோரி முடிஞ்சிட்டு தூங்கிட்டியா? தூங்குறான். இப்போ நம்ம போயிட்டு டோரை க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம போயிட்டு தூங்கிப்போம். எப்படியும் அந்த சனியன்ட்டு தப்பிச்சாச்சு. இப்போ நம்ம தூங்குவோம் ஜாலியாக. ஓகே. ஏய் யார்ரா அது?
ஏதோ பார்சல் வந்திருக்கு. டிவியில் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ், அதானே அது டோஸ்டரா சமைக்கிறதா? நான் என்ன நினச்சேன்னா அது என்னடா அது வித்தியாசமாக ஏதோ உட்கார்ந்த ஜேர்னு நினச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டைனிங் டேபிளில் வச்சாச்சு. இந்த வீட்டில் உள்ளவங்க ஓனர் ஆர்டர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம போய் டிவி பார்த்துட்டு தூங்குவோம். ஏப்பா ஏய் என்னடா அது மண்டே இல்லாமல் இருக்குது. வருது ஃப்ரெண்ட்ஸ், தூங்குவோமா? தூங்கு, தூங்கிடு, தூங்கிடு.
இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
நம்ம ரெண்டு நாள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து தாண்டிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னும் ஃபுல்லாக எடுக்கலாம்னு பார்த்தேன், ஆனால் ரொம்ப போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும், நமக்கும் அலுப்பாயிரும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாள் நைட்டோட நம்ம வந்து முடிச்சுப்போம். இன்னும் மீதி தான் வந்து அடுத்த பார்ட் டூ பார்ட் த்ரீ அது மாதிரி நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
ஐயா.